ஓம் காளி ஓம் நம சிவாய. ஏரொளி உள்ளேழு தாமரை நாளிதழ் ஏரொளி விந்து வி வினாலே ஏழு நாதமாம். ஏரொளி ஏரொளி அக்களி எங்கும் நிறைந்தபின் ஏரொளி சக்கரம் சக்கரம் அந்நடு வன்னியே. ஓம் நமச்சிவாய என்று ஞான ஞானத்தை பற்றியும் ஏரொளி சக்கரத்தை பற்றியும் திருமூலர் விளக்கின்றார். இப்பொழுது நாம் பார்க்க வேண்டியது பல்லி. பல்லி என்பது நாம் அனைவர் வீட்டிலும் இருக்கக்கூடியது. எல்லா வீட்டிலும், காட்டிலும் காட்டுப்பள்ளி, வீட்டுப்பள்ளி என்று பள்ளிகளில் பல வகை இருக்கிறது. வெள்ளைப்பள்ளி, வெண்பள்ளி, அதே ராஜப்பள்ளி என்பார்கள். பால்பள்ளி, வெள்ளைப்பள்ளி, பால்பள்ளி, கரும்பள்ளி, செம்பள்ளி என்று பல வகையில் இருக்கிறது. காடுகளில் பார்த்தால் மரப்பள்ளி, மரப்பள்ளி, கரு பாறைப்பள்ளி, குகைப்பள்ளி, பொந்துப்பள்ளி என்று பல வகை பள்ளி இனங்கள் இருக்கிறது. இதில் எல்லா பண் பள்ளி இனங்களும் சகனத்தை நமக்கு கற்பிக்கும். பள்ளி இனத்தைச் சேர்ந்தது உடும்பு. ஒவ்வொரு விலங்குகளிலும் சின்ன வகையும் பெரிய வகையும் ஈசன் படைத்திருக்கின்றார். பள்ளியின் பெரிய உருவம் உடும்பு, முதலை இந்த இனங்கள் சேரும். எல்லா வகை பள்ளியும் சகனத்தை நமக்கு காட்டும். இப்பொழுது ஒரு ஒருவருக்கு நடக்க வேண்டிய நன்மையோ தீமையோ அந்த அறிவுரைகளை பள்ளி அந்த சப்தத்தின் மூலமும் சில அடிகளின் மூலமும் நமக்கு தெரிவிக்கும். இதை சித்தர்கள் கெவிலி சாஸ்திரம் என்பார்கள், பள்ளி சாஸ்திரம் என்பார்கள். மொத்தம் இவையெல்லாம் சேர்ந்து சகன சாஸ்திரமாகும். பள்ளியோடு சேர்ந்து பள்ளி ஒரு சகனம், பூனை ஒரு சகனம், செம்புத்து என்ற கள்ளிக்காக்கை ஒரு சகனம், கருங்குருவி ஒரு சகனம், ஆந்தை ஒரு சகனம், வவ்வால் ஒரு சகனம், கூகை ஒரு சகனம். இப்படி சகன சகன பறவைகள் பல வகை இருக்கிறது. சகன சகனத்தை தெரிவிக்கக்கூடிய உயிர்கள் பல இருக்கிறது. இதில் இதில் ஒரு முக்கியமானது பள்ளி இனமாகும். இந்த பள்ளியினுடைய சாஸ்திரத்தை சித்தர்கள் மிகப்பெரிய அளவில் கூறுகிறார்கள் கூறியிருக்கிறார்கள். ஞாயிற்றுக்கிழமை எந்த திசையில் அது அதனுடைய சத்தம் வந்தால் இத்தனை அடி இத்தனை சத்தம் என்ற ஒரு வரையறை இருக்கிறது. அது வந்தால் என்ன என்ன நன்மையா தீமையா. திங்கட்கிழமை தெற்கு தெற்கு திசையில் அதனுடைய கேள்வி சொன்னால் என்ன பலன் என்று பல வகையான சாஸ்திரங்கள் இருக்கிறது.
சித்தர்கள் பள்ளியினுடைய சப்தத்தை வைத்து அதன் நுணுக்கத்தை ஆராய்ந்து வரக்கூடிய எதிர்காலத்தையும் இறந்த காலத்தையும் நிகழ்காலத்தையும் முக்காலத்தையும் கணித்தார்கள். பள்ளி என்பது சாதாரண பொருள் இல்லை, அது வேற்று உலகத்தோடு தொடர்புடைய ஒரு ஒரு பொருள், ஒரு உயிர். வேற்று உலகத்துடைய சக்திகள் பள்ளியின் மேல் இறங்கும். அதன் ஆன்ம சக்தியில் பள்ளியில் இறங்கி அது சிலதை தெரிவிக்கும். தெய்வ சக்தியிலும் நல்ல சக்தியிலும் கெட்ட சக்தியிலும் பள்ளியில் இறங்கும். நடக்கப் போவதையும் நடந்து கொண்டிருப்பதையும் நடந்து முடிந்திருப்பதையும் அறியக்கூடிய ஆற்றல் பள்ளிக்கு இருக்கிறது. வேற ஒரு ஆன்ம சக்தியிலும் வேற ஒரு சூட்சும சக்தியிலும் பள்ளியினுடைய உடம்பை கருவியாக பயன்படுத்திக் கொள்கிறது. பள்ளி சுயமாக சொல்வதில்லை, அந்த உடம்பை எல்லா ஆன்மாக்களும் பயன்படுத்திக் கொள்கிறது என்பதே உண்மை. பள்ளியினுடைய அந்த சாஸ்திரம் பொது சாஸ்திரம் ஒன்று இருக்கிறது, சிறப்பு சாஸ்திரம் என்று நுணுக்கமாக போகும். குருநாரோடு நான் இருக்கும்போது ஒரு அந்த பள்ளி சங்கத்தை நான் எனக்கு கூறுவார். திருடர்கள் திருடுவதற்காக செல்கின்றார்கள். அதில் மூவரில் ஒருவர் அந்த சகனத்தை பார்த்து செல்பவர். பள்ளி சாஸ்திரத்தை நன்கு அவருடைய தாத்தாவிடமிருந்து கற்றுக்கொண்டவர். அவர்கள் திருடர்கள் போகும்போது அதில் ஒரு அவர்கள் கிளம்பும் போது ஒரு பள்ளி கேவலி அடித்திருக்கிறது. ஒரு திசையை பார்த்தவுடன் இந்த திசையில் அந்த அடித்தவுடன் அவர் சொல்கிறார், இப்பொழுது நம் மூவரில் ஒருவர் மரணமடைய போகின்றோம், நாம் இன்று அந்த வேலைக்கு போகக்கூடாது என்று கூறுகின்றார். அதே மாதிரி அவர்கள் சென்று ஒரு காட்டுப்பகுதியில் போய்கொண்டிருக்கும் போது மழை நன்றாக பிடித்து கொண்டிருக்கிறது, மழை பொழிகிறது. அப்பொழுது ஒரு பெரிய ப ஒரு பழைய புளிய மரத்தடியில், புந்துள்ள புளிய மரத்தடியில் அமர்கிறார்கள். அமர்ந்து மழை வெறுத்தவுடன் ஒருத்தர் மூணு பேரும் எழுந்திருக்கிறார்கள். அதனுடைய ஒரு ஒருத்தருக்கு ஒருத்தர் தலைக்கு மேலே ஒரு மூட்டு இருந்து அதில் முட்டி அது அந்த இடத்துல அவர் இறந்தார். அதனால் நல்லவருக்கும் தீயவருக்கும் அது பாரபட்சம் பார்க்காமல் நன்மைக்கு தீமைக்கும் ஆனால் ஒரு பொதுக்கருவி. அதை நன்மைக்கு மட்டும் நான் பயன்படுத்திக் கொள்ளுமே தவிர தீமைகளுக்கு அந்த சாஸ்திரத்தை பயன்படுத்தக்கூடாது. அவர் இறந்து விட்டார். அது மாதிரி அதுபோல் நிறையா விஷயங்களை எதிர்காலத்தை ஒவ்வொரு விஷயங்களிலும் நமக்கு கூறும். இதே மாதிரி உதாரணங்கள் நிறைய சொல்லிக்கொண்டே போகலாம். ஒரு தடவை ஒரு நான்கு வருடங்களுக்கு முன்பு நான் ஒரு மூலிகை விஷயமாக ஒரு இடத்திற்கு சென்றிருக்கும் போது, நான்கு ஐந்து வருடங்கள் இருக்கும், சென்றிருக்கும் போது அங்கே பேருந்து நிற்கும் இடங்கள் நின்று கொண்டிருந்தேன். அப்பொழுது மக்களும் சில சில முதியவர்களும் அங்கே இருந்தார்கள். சில அந்த பேருந்தில் பயணம் செய்பவர்களும் ப பேருந்துக்காக காத்து கொண்டிருந்தார்கள். அப்பொழுது ஒரு பள்ளி அந்த பேருந்து நிலையத்திற்குள் ஒரு கெவிலி அடித்தது.
அப்போ நான் என் அருகில் இருந்த ஒருவர் இது என்ன சொல்லுகின்றது என்று கேட்டார். அப்பொழுது அது அந்த பல்லி சொன்ன விஷயம் ஒரு எழுபது கிலோமீட்டரிலிருந்து அதனுடைய துணை வரப்போகிறது என்றேன். எழுபது கிலோமீட்டரிலிருந்து அதனுடைய ஜோடி எழுபது கிலோமீட்டர் இதை சந்திக்க வரப்போகின்றது என்பதை அது அறிவிக்கிறது. இதை அந்த நண்பர் நம்பவில்லை. இருந்த மூணு நண்பர்கள் இருந்தார்கள். நான் சொல்வதை நம்பவில்லை. ஒரு அரை மணி நேரத்திலேயே அந்த ஜோடி வந்து சேரும் என்று நான் கூறினேன். அப்பொழுது மழை காலமாக இருந்தது. மழை காலம், கார்காலம். அப்பொழுது இருந்து கொண்டிருக்கும் போது ஒரு அவர்கள் வந்து நீங்கள் இதை அரை மணி நேரம் நிரூபித்து காட்ட வேண்டும் என்று அந்த நண்பர்கள் சொன்னார்கள். நாங்கள் வெயிட் பண்ணி அதை பார்க்க வேண்டும் என்றார்கள். ஒரு அரை மணி நேரம் இருபத்தி ஐந்து நிமிடம் ஆனவுடன் அந்த பேருந்து நிலையத்திலிருந்து எழுபது கிலோமீட்டரில் இருக்கக்கூடிய ஒரு ஊரில் இருந்து ஒரு பேருந்து வந்தது. அந்த பேருந்து வந்து எங்களுக்கு முன்பாக அந்த பேருந்தை நிறுத்தி நிறுத்தினார்கள். நிறுத்தியவுடன் அதன் அந்த பேருந்தில் இருந்து ஒருவர் குடையுடன் இறங்கி வந்தார். குடையின் இறங்கி வந்து எங்கள் பக்கத்தில் வந்து குடையை விரித்தார். மழை காலமாக இருந்தால் சிறிது தூ தூரல் இருந்து கொண்டிருந்தது. குடையை விரித்தவுடன் குடையில் உள்ள இருந்த ஒரு பல்லி துள்ளி ச சத்தம் போட்டு இது சத்தம் போட்டு கீழே விழுந்து சத்தம் போட்டது. அங்கே இருக்க பல்லியும் சத்தம் போட துள்ளி குதித்து அதோடு இணைந்து கொண்டது. அவர் பார்த்து ஆச்சரியம் அடைந்தார்கள். அந்த மாதிரி நடக்கக்கூடியதையும் என்னென்ன நிகழ்வுகளையும் அண்டத்திலுள்ளையும் பூமியில் உள்ள ஒவ்வொரு நிகழ்வுகளையும் கணிப்பாக ஒரு சூட்சமாக கணித்து கொண்டே இருக்கக்கூடிய சக்தி இந்த பல்லிக்கு இருக்கிறது. பல்லிக்கு மட்டுமல்ல, பாச்சாவுக்கும் இருக்கிறது. கீரி, புனுகு பூனை, பூனை, இந்த மாதிரி பல உயிர்களை சொல்லலாம். இது மனிதனை விட அப்பாற்பட்ட ஒரு சூட்சம சக்திகளையும் சூட்சம அறிவுகளையும் கொண்டது. அவற்றினுடைய அந்த ஒளிகளையும் அந்த சமிக்கைகளையும் வைத்து நாம் நன்மை தீமைகளை அறிந்து நம் வாழ்க்கையை நல்ல வழியில் பயன்படுத்திக் கொள்வோம். எல்லாம் சர்வமும் ஈசன் அருளாலே ஒவ்வொருமே பிரபஞ்சம் முழுக்க இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு தொடர்புகளையும் ஒவ்வொரு நன்மையையும் வாங்கி அது இந்த பிரபஞ்சத்துக்கு வெளிப்படுத்துகின்றது. அதை நன்மை மட்டும் வாங்கி நாம் அதை பயன்படுத்திக் கொள்வோம். ஓம் காளி, ஓம் நமச்சிவாய. இந்த சகுன சாஸ்திரம் எப்படி நாம் பார்க்கப்படுகிறது, எந்த மாதிரி பார்க்கணும் என்பதை சிறுக சிறுக நாம் அதை முழுமையாக விளக்குவோம். ஓம் காளி, ஓம் நமசிவாய.